ஜெய் வாசவி. இன்று அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். யா நிசா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சா நிசா பச்யதோ முனேக. உயிர்கள் அனைத்துக்கும் எது இரவோ அதில் யோகி விழித்திருக்கிறான். உயிர்களெல்லாம் தூய்த்துணரும் நிலை தத்துவ ஞானிக்கு இரவு. ஒருவனுக்கு ஈஸ்வர தரிசனம் உண்டான பிறகு அவ்வீஸ்வரனே ஜீவனாகவும் ஜகத்தாகவும் ஆகிறான் என்பது விளங்கும். அவனுக்கு தன் குழந்தைகள் ஸ்ரீ கோபாலனாக தோன்றும். அவன் தன் தாய் தந்தையிடம் கடவுளை கண்டு வழிபாடுகள் செய்வான். அந்த நரனுக்கு மனைவி இருப்பின் அவளுடன் சரீர சம்பந்தம் வைத்துக் கொள்ள முடியாது. மனைவியும் அவனும் பிரார்த்தனையிலும் பக்தியிலுமே காலத்தை கழிப்பார்கள். ஈஸ்வரனை எல்லா ஜீவன்களிடத்திலும் கண்டு அவர்களுக்கு தொண்டு புரிந்து வழிபாடு செய்வார்கள். இது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உபதேசம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு லதா சருப்ரம் விருதாச்சலம். வாசவி. இன்று எழுபதாவது ஸ்லோகம். ஆபூரியமான மசல பிரதிஷ்டம் சமுத்திரமாபக பிரவஸ் பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிசந்தி சர்வே சா சாந்தி மாப்னோதி நா காமகாமி. அசைவற்ற நிறை கடலில் ஆறுகள் சென்று அடங்குவது போல் எம் முனிவன் பால் ஆசைகள் அனைத்தும் சென்று ஒடுங்குகின்றனவோ அவனே சாந்தி அடைகிறான். ஆசையுள்ளவன் சாந்தி அடையான். சமுத்திரத்தின் கீழே மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள், சமதரைகள் முதலியன இருக்கின்றன. என்றாலும் அவைகள் மேற்பரப்பில் காணப்படுவதில்லை. அதுபோல சமாதி நிலையில் சச்சிதானந்தமாகிய பரந்த சாகரம்தான் ஒருவனுக்கு தோன்றுகிறது. அப்போது நான் என்ற ஜீவநிலை ஒடுங்கி மறைந்து போகின்றது. இது ராமகிருஷ்ணர் உபதேசம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு லதா சருப்ரம் விருதாச்சலம்.